முக்கியமான வேலை பார்த்தீங்கன்னா நிறைய வேலை பண்ணும். அது குஞ்சு, அது அந்த பீப்பாலேருந்து வெளியே வந்த புது பனித்தேன் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, கூட்டோட வெளியே போகாது. ரொம்ப ரொம்ப இளமையாக இருக்கும். அது என்ன பண்ணும், போய் எல்லாம் விளக்கமாறு வச்சு கூட கூட்டும், கூட்டி கூட்டி கூட சுத்தம் பண்ணும். விளக்கமாறு கிடையாது, கையை வச்சு கூட்டும். கூட்டி உள்ள இருக்கிற தூசு துரும்பு எது இருந்தாலும் சுத்தமாக வச்சிருக்கும். நீங்களே உங்கள் ஹாஸ்டல் எப்படி வச்சிருக்கீங்க? துணி கூட மடிச்சு வைக்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் அது என்ன பண்ணால் கரெக்டாக செத்து போன புழுலாம் என்ன பண்ணும், எடுத்து போய் வெளியே அப்புறப்படுத்தி சுத்தமாக வச்சிருக்கும். யார் பண்ணுவாங்கன்னா பனித்தேன். யாருன்னா 1 to 5 days old, 1 to 7 days old worker bee. 7லேருந்து 14 நாள் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு வாரத்தில் கூட்டுக்கு தேவையான வெப்பத்தை வந்து கிரியேட் பண்ணும். இப்போ கூடு வந்து ரொம்ப வெப்பமாக என்ன பண்ணும், நல்லா உட்காந்து ரெக்கை ஆட்டும். ரெக்கை ஆட்டிட்டு என்ன பண்ணும், கூட்டோட வெப்பத்தை தணிக்கும். அல்லது கூடு ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா தண்ணி வெளியே கொண்டு வந்து தண்ணி ஸ்ப்ரே பண்ணி கூட்டோட வெப்பத்தை தணிக்கும். இதை வந்து யார் பண்ணுவாங்கன்னா இந்த செகண்ட் வீக் உள்ள பனித்தேனீகள். மூணாவது வாரம் என்ன பண்ணுவாங்கன்னா, மூணாவது வாரம் ஆள் என்ன பண்ணுவாங்க, நர்சிங் பீஸ். அது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா.